வாங்க, நீங்கள் பாருங்கள்.
எங்கிட்ட ஒரு கேள்வி இருக்குன்னு சொன்னால், நீங்கள் இவ்வளவு காலம் இந்த ரோடு நான் நினைக்கிறேன் பார்க்குறதுக்கு எத்தனையோ வருஷமாக, அதாவது மன்னார் பிரதான ரயில்வே இருக்கிறது, மன்னார் மாவட்டத்தில் பிரதான ரயில்வே இருக்கிற ரோடு
முப்பது வருஷம் எழுபது வருஷமா இருக்கு.
இல்லை, நீங்கள் என்ன கேட்க போறீங்க தெரியுது, நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன் சரியா?
வந்து இவ்வளோ கேவலமாக இருக்கும்போது இப்போ இவ்வளோ காலம் செய்யாமல் ஏன் இப்போ செய்கிறதுக்கான காரணம் என்ன?
கேள்வி கேட்டு முடியட்டுமே சார்.
இப்போ இந்த ரோட் வந்து எங்களோட அலுவலகத்தால் நூற்றி பதினெட்டு மில்லியனுக்கு மதிப்பீடு செய்யப்பட்டு ஹெட் ஆஃபீஸுக்கு அனுப்பப்பட்டிருக்கு.
முப்பது வருஷமா.
ம் இல்லை, கொஞ்சம் கதைக்க விடுங்களேன்.
ம்
சில விஷயங்கள் கதைக்கும் போது கதைச்சா நாங்கள் கதைக்க மாட்டோம்.
ம் சொல்லுங்க.
சரி, அனுப்பப்பட்டிருக்குது. அந்த எஸ்டிமேட் நடைமுறைப்படுத்துறதுக்காக எங்களோட மாகாண பணிப்பாளர்லேருந்து நாங்கள் எல்லாம் ப்ரொசஸ் பண்ணிருக்கிறோம். வெகு விரைவில் அந்த ரோடு உங்களுக்கு முழுசாக செய்து தரப்படும். சரியா? எந்த நிர்வாக காலத்தில் நான் உங்களுக்கு அதை கட்டாயம் செய்து தருவேன். நான் முதலாவது இப்போ இருக்கிற விஷயம் என்னென்றால், இப்போ இப்போ மக்கள் எதிர்த்து நிற்கிறீங்க, இதை செய்ய வேணாம்னு. இதில் நான் வந்து உங்களோட நான் வந்து தலையிட மாட்டேன். உங்களோட செய்தியை நான் வந்து அந்த கம்பெனிக்கு நான் வந்து கன்வே பண்ணி போட்டு நாங்கள் போயிடுவோம். சரி, இதில் நான் உங்களுக்கு எதிராகவோ அல்லது உங்களுக்கு எதிராக நடவடிக்கை ஒன்றும் செய்ய போகிறதில்லை. இதுதான் எங்களோட நிலைப்பாடு. இப்போ எங்களை என் எங்களை சைட்டில் நீங்கள் கோவிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை என்றால் நாங்கள் வந்து அரசு உத்தியோகஸ்தர்கள், நாங்கள் வந்து அது நாங்கள் மேலே சொல்கிற மாதிரி செய்வோம்.
ஆனா இன்னொன்னு வந்து சார் எக்ஸ்கியூஸ், இதுல இன்னொரு தகவல் நீங்க இதுல சொல்லலுமா என்னண்டா, இந்த ரோட்டு இந்த ஒதுக்கின நூற்றி பதினெட்டு மில்லியன், அதாவது எந்த கால எல்லைக்குள்ள இந்த ரோட்டு போட்டு முடிப்பாங்க அப்படின்றது ப்ராமிஸ் பண்ணிடலாம் உங்களுக்கு.
ம் ம் இல்லை இல்லை, அது ஹெட் ஆஃபீஸில் அனுப்பியாச்சு. முதல்ல அப்ரூவ் ஆகணும். அப்ரூவ் அப்ரூவ் ஆகக்கூடிய
அப்ரூவல் இன்னும் வரல அப்படியா?
வரவே இல்லை சார்.
இன்னும் அப்ரூவ் வரல.
நான் எழுபத்தஞ்சு வருஷம் இருக்கிறேன். இதே கதிதான், இதே கதிதான்.
வடி வருங்க. எத்தனை வருஷமா இருக்கீங்க நீங்க?
எழுபத்தஞ்சு வருஷம் நான் இங்க.
எழுபத்தஞ்சு வருஷமா இருக்கீங்க.
எனக்கு எழுபத்தஞ்சு வயசு. எனக்கு தம்பி தான் அவன். அப்போ என்ன என்ன நடக்கு? நாங்கள் பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்க நல்லா இருந்த ரோடு இந்த டிவி இதோ போய் போய் உடஞ்சி ஒரு தரம் போயலாம் கட்டத்தில். அப்போ நீங்களும் கூட வாகனம் வரைக்கும் எப்படி வருது பார்த்தீங்களா தானே? ஆ, அப்போ இதெல்லாமே திரும்பி உங்களுக்கு நடக்கணுமா? இப்படி என்ன பாம்பு என்ன கிடங்கா போகும்? ஆ, வெள்ளைக்காரன் போட்ட ரோடு இது.
அப்ப நம்ம அரசாங்கம் போடலையா?
ஆ,
அப்பயே இப்ப நம்ம அரசாங்கம் போடலையா?
நம்மளோட அரசாங்கத்தை காணே இல்லையே. அம்மா, இந்த ஸ்டேஷன் கட்டக்க போட்ட ரோடு இது. சுண்ணாம்புகள் இப்ப கிண்டி பாரு, மெக்கோல கிண்டி பாரு, சுண்ணாம்புகள்.
இதில் இதில் என்னென்றால் இப்போ நாங்கள் இப்போ நாங்கள் இப்போ விஷயத்துக்கு வருவோம்.
ஓ
இப்போ இப்போ என்னென்றால் இப்போ மக்கள் எதிர்ப்பு இருக்கிறாங்க. மக்களோட எதிர்ப்பு நாங்கள் ஒன்றும் செய்யலாது. உங்களோட உங்களோட தீர்மானத்தை உங்களோட தீர்மானத்தை நாங்கள் வந்து அவங்களுக்கு சொல்லி ஒரு வேலையை
ஓமா.
அதான் சொல்றேன், எங்க தீர்மானத்தை சொல்லும் போது நீங்க இந்த வாகனத்தை அழைக்க சொல்லி இந்த போட்டதையும் எல்லாம் சொல்லிடுங்க.
பார்த்து இல்லை, அதில் அது நாங்கள் பொதுமக்கள் ரோட் இருக்கு.
அதை சொல்லிடுங்க. அப்படியே சொல்லிடுங்க. வேலையை அப்படியே நிப்பாட்டுங்கன்னு சொல்லிட்டு போயிடாம போட்டதை சொல்லுங்க.
என்னால்
நாங்க தனியா
டிப்பர் போக கூடாது சார். முதல்ல
இது எங்கட எங்கட ஊர் தானே சார், நாங்க முடிவெடுக்கலாம். நாங்க டிப்பர் போகலான்னு சொன்னா சார் எங்கட ரோடு நிலைமை எங்களுக்கு தான் தெரியும். இப்ப நாளைக்கு வந்து இதால பள்ளிக்கூட பிள்ளைகள் எவ்வளவு போறாங்க? ஐம்பது டிப்பர் நாளைக்கு, அதுவும் அறுபது ஐம்பது அறுபது வேகத்துல வருது. ஏதாவது ஒரு உயிர் சேதாரத்தை ஆறு பொறுப்பு அதுக்கு. எங்கட ஊராக்கள் எங்கட உயிரை நாங்க தான் பாதுகாக்கணும்.
இல்லை, உங்களோட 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 கஷ்ட உங்களோட கஷ்டங்கள் எனக்கு விளங்குது.
இதுக்குள்ள டிப்பர் வாரத்துக்கு நாங்க அனுமதிக்க மாட்டோம் ஊரால.
எங்களுக்கு நீங்கள் சொல்லி தான் எனக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இது இந்த முறை எடுத்த முடிவு நான் வந்து அவங்களுக்கு நான் மெசேஜை பார்த்து.